Welcome to Vanila views. இன்றைக்கி ரொம்ப சுவையான முட்டைக்கறியை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு முட்டைக்கறி செய்ய போகிறேன். அதுக்காக ரெண்டு முட்டை, மூணு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து ம கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. அடுத்து தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே அந்த பச்சையாக இருக்க காம்பையும் வெட்டி போட்டுட்டு உள்ளே நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதையும் நல்லா குட்டி குட்டியாக உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது வேலை நடக்கிறப்பையே அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி காய விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கரு கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாலே போதும். கூடவே பச்சை மிளகாயும் போடுங்க. தக்காளியை போட்டு நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கி தக்காளியோட நிறம் மாறி தோலெல்லாம் சுருங்கி வந்த பிறகு எடுத்து வச்சிருந்த மசாலா பொடிகளையும் போட்டுருங்க. இப்போ கூடவே தேவைப்பட்டால் மிளகு பொடியும் போடலாம். நான் இப்போ போடலை. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா பொடியெல்லாம் வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்து வதங்குறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றுனா கூட போதும். நல்லா வதங்கின பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் முட்டையை உடச்சி ஊற்றுங்க. முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா கிண்டி விட்டுறாதீங்க, அப்படியே விட்டுருங்க. இந்த நேரத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இந்த முட்டைக்கறி வெந்து வர்றதுக்குள்ளேயே நம்ம தேவையான அளவு சப்பாத்தி போட்டு வச்சுக்கலாம். ஒரு பக்கம் முட்டைக்கறி வேகட்டும், இன்னொரு பக்கம் சப்பாத்தியும் வேகட்டும். இப்போ முட்டைக்கறி நல்லா வெந்து வருது. ஒரு பக்கமாக வெந்துருச்சு, அடுத்த பக்கமாக பெரட்டி விடுங்க, கிண்டி விட்டுறாதீங்க. இப்போ அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம். வெந்து வரட்டும். இப்போ நீங்கள் சப்பாத்தி மட்டும் இல்லை, இந்த முட்டைக்கறிக்கு புரோட்டா, தோசை, இட்லி எது வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த சமையல் செஞ்சாலுமே தேங்காய் எண்ணெய் சேர்க்குறப்ப அது சாப்பாட்டோட சுவையை தூக்கி கொடுக்கும். கேரளாவில் பொதுவாக எல்லா சமையலுக்குமே தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தி வர்றாங்க. இப்போ முட்டை வெந்து வந்துருச்சு. முட்டை வெந்து நல்லா வெந்த பிறகு அதை கொத்து புரோட்டா கொத்துற மாதிரி மெல்லமாக கொத்தி விடுங்க. கொத்தி விட்ட பிறகும் ரெண்டு பக்கமாக திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா செவந்து வரும், நிறம் மாறி வரும். நம்ம போட்ட முட்டை நல்லா சுருங்கி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்குமே நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கங்க. அடுப்பை சிம்லையே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம முட்டைக்கறியை சாப்பாடு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக மல்லித்தழையை கட் பண்ணி போடுங்க. இப்போ உங்களுக்கு தேவையான சுவையான ரொம்ப ஹெல்த்தியான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சப்பாத்தியை வச்சுக்கோங்க. இதவே நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். இது கூடவே சப்பாத்தியை பிச்சு போட்டு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்குறப்ப குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
லஞ்சுக்கு என்ன செய்யணும்னு யோசித்துக்கிட்டு இருக்கப்ப இந்த முட்டைக்கறியை வச்சு ரசத்தை வச்சு சாப்பாடு வச்சு கொடுத்து விடுங்க. டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக காலி ஆகிட்டு வரும். நீங்களும் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். இது மாதிரி சப்பாத்திக்கு நீங்கள் ஏதாச்சும் புதுசாக செஞ்சுருக்கீங்களா? அதையும் சொல்லுங்கள். Thank you.